ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aryan tailoring channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு readymade batch ஒர்க்கை நம்ம எப்படி வந்து ப்ளவுஸில் ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத் வந்து ஓரம் அடித்து எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாகவே நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். லைனிங் கிளாத்து ப்ளஸ் வந்து மெயின் கிளாத்தில் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். மெயின் கிளாத்தில் அட்டாச் பண்ணிவிட்டு அதில் சைடில் இருக்க பிசுறு எல்லாமே நல்லா கிளியராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏற்றம் இறக்கம் எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து இப்போ நான் தைச்சி எடுத்துட்டேன். தைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கரெக்டாக சென்ட்ரு பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கணும். மொதல் ஓரமாக இருக்க பிசுறு எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ஷோல்ட்ரு ரெண்டு பாயிண்ட்டு கரெக்டாக மடக்கி அதோட சென்ட்ரு பாயிண்ட்டை வந்து நான் ப்ளஸ் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து நான் ஓரமாக வச்சுட்டு இன்றைக்கி நான் வந்து இது இந்த readymade batch ஒர்க்கு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இது ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கால் வந்திருக்கு. கொஞ்சம் வந்து நம்ம தைக்கிறதும் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, ஒன் சைட் பூட்டர் போட்டுக்கணும். ஒரு இடம் ஒரு சைடு பூட்டர் இது நான் வாங்கி வச்சுருக்கேன். அதை தான் நான் யூஸ் பண்ணி இன்றைக்கி நான் ஸ்டிச்சிங் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேனாக்கா, ஓரமாக ரொம்ப ஒட்டி இல்லாமல் கொஞ்சம் நம்மளுக்கு தைக்கிறதுக்கான இடம் விட்டு நம்ம கரெக்டாக நறுக்கி எடுத்துக்கணும். ஒரு இன்ச்சு கேப் இருந்தால் போதும், அதிகமாகவும் வேணாம். ஒரு இன்ச்சு கேப்புக்கு நான் வெட்டி எடுத்துட்டு அதை என்ன பண்ணுறேன்னாக்கா, லைனிங் கிளாத்தோட பின்னாடி பக்கம் போட்டு அந்த பேட்ச் ஒர்க்கையும் நான் பின்னாடி திருப்பி போட்டு நான் இப்போ ஸ்டிச்சிங் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் ஒன் சைட் போட்டரை வந்து நான் மாற்றி எடுத்துக்கிறேன். ரைட்டு லெஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டுமே கிடைக்கும். உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து மேலே வந்து பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் கேப் விட்டுட்டு, ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்காக கேப் விட்டுட்டு நான் என்ன பண்ணேன்னாக்கா, அதோட ஓரத்துலேயே அப்படியே அதோட சேஃபுக்கே வந்து நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன். இப்போ மடங்கி வர இடத்துக்கு மடங்கியும் அந்த ரவுண்டாக வர இடத்துக்குலாம் ரவுண்ட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணுறேன். அந்த மாதிரி பண்ணால் தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். இல்லைன்னா அங்கங்கே நல்லா தெரியாது, கொஞ்சம் தூக்கிட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரி போயிடும். நல்லா ஓரமாக ஒட்டில் போட்டோம்னா நல்லா கரெக்டாக வரும். அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி திருப்பி ஸ்டிச்சிங் பண்ணணும்.
நான் ஓரத்தில் போட்டு அதை வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணி ஃபுல்லாகவே எடுத்துக்கிறேன். அதை எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுறேனாக்கா கரெக்டாக வந்து நம்மளுக்கு எவ்வளோ மடக்கி அடிக்கணுமோ அதுக்கு மட்டும் விட்டுட்டு நான் அப்படியே வந்து ஓரமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பாயிண்ட்லாம் என்ன பண்ணேன்னா அர்க்காட் பண்ணி விட்டால் கரெக்டாக நம்மளுக்கு பேக் திருப்பும் போது கரெக்டாக வரும். அந்த சென்ட்ரு பாயிண்ட்டு இப்போ வந்து இப்படி வளைவாக வர இடம், கட் அந்த ஸ்கொயர் ஷேப் அந்த மாரி வர இடத்துலலாம் வந்து நல்லா வந்து நான் அர்க்காட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பின்னெல்லாம் எடுத்துகிட்டு நான் திருப்பும்போது எனக்கு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் அதை திருப்புறது. நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா நல்லா திருப்பிட்டு அது ஓரத்தில் வந்து தையல் போட்டோம்னா கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச்சிங் ஆகிடும். இந்த இடம்லாம் கொஞ்சம் நல்லா ஊசி விட்டு நல்லா தூக்கி விட்டோம்னா நல்லா கரெக்டாக வந்துருச்சு எல்லாமே. அதுக்கடுத்து நான் என்ன பண்ணேனாக்கா கொஞ்சமாக அந்த இதில் மட்டும் விட்டுட்டு அது மேலேயே பக்கத்துலேயே நல்லா வந்து ஒட்டி நான் ஒரு தையல் போட்டுடுறேன். நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட தையல் போடலாம். நான் வந்து தையல் போட்டுட்டு நான் கட் பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு அதை நான் இது பண்ணிக்கிட்டேன். தையல் வந்து அதோட ஷேப்புக்கே இப்போ வந்து அந்த பூ வர இடம்லாம் வந்து பூ டிசைனுக்கே அந்த மயில் மாரி அந்த தோகை வந்திருக்க இடத்துக்கும் அந்த மாரி அதே ஷேப்லேயே நம்ம கொடுத்தோம்னா நல்லா வந்து நீட்டாக நம்மளோட ஃபினிஷிங் ஒர்க் வரும். இப்போ முடிச்சுட்டு நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டேன். நல்லா நீட்டாகவே வந்துருச்சு. அடுத்து வந்து ஹேண்ட் பீஸ் ஜாயின் பண்ணுறேன். ஹேண்ட் பீஸ்க்கு நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னாக்கா லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் நான் வந்து ஒன்றா வச்சு நான் அடிச்சுக்கிறேன். முதல்ல அடித்து திருப்பிடுறேன். திருப்பிட்டு அது வந்து நம்ம எப்போதும் லைனிங் அடிப்போம்ல அந்தமாரியே நான் கையை அடித்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த லேஸ் வச்சு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது கரெக்டாக நல்லா ஒட்டில் ஸ்டிச்சிங் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் அதேமாரியே லைனிங்கோட பேக் சைடில் வச்சு அதை நான் வந்து திருப்பி அடிக்கிறேன். ஓரத்தில் தையல் போட்டால் தான் வந்து நம்மளுக்கு நீட்டாக இருக்கும், இல்லைன்னா வந்து தூக்கிட்டு இருக்கா மாதிரி தெரியும். அதனால் அந்த ஸ்டோனில் படாமல் அது மேலேயே நான் தையல் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த நம்ம அந்த டிசைனுக்கு தகுந்த மாரி நான் என்ன பண்ணேனாக்கா தையல் போட்டுட்டு அதை அப்படியே நான் கட் பண்ணி விட்டுறேன்.
நம்ம வந்து கத்திரிக்கோலை விட அந்த கட்ரு வச்சு கட் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் நீட்டாக கட் பண்ண முடியுது. நீங்களும் கட்ரு வச்சு கட் பண்ணி பாருங்கள். துணியில் மெயின் கிளாத்தில் படாமல் பொறுமையாக நிதானமாகவே கட் பண்ணிவிடுங்க.